tata கம்பெனி இந்த உலகத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த சாம்ராஜ்யத்தை வந்து உருவாக்குறதுக்கு அவங்க என்ன மாதிரி வந்து வழிமுறைகள்லாம் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மக்களுக்கு வந்து என்ன தேவை, எது தேவையில்லை, எந்த டைம்ல மக்களுக்கு என்ன மாதிரி ப்ராடக்ட் வந்து கொடுத்தா அவங்க வந்து ரொம்ப வாங்குவாங்க அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சனால தான் வந்து tata கம்பெனி வந்து இந்த அளவுக்கு வந்து டெவலப்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்ட்டு வந்து நாம நினைக்கிறோம். ஆனா அது ஒரு தவறான செயல். tata கம்பெனி தன்னுடைய கம்பெனியில வந்து ஒர்க் பண்ற ஸ்டாஃப்ஸுடைய சிந்தனைகளும் அவங்க வந்து இந்த கம்பெனிக்காக எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிறதுனால வந்து யோசிச்சனாலதான் tata கம்பெனி வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை வந்து உருவாக்கியிருக்கு. இந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குறதுக்கு ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்கள tata கம்பெனி வந்து எந்த அளவுக்கு வந்து பெருமைப்படுத்தி இருக்கு அப்படிங்கிறதா வந்து நம்ம இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்து நம்ம சேனல்ல வந்து போஸ்ட் பண்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷனா வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு எக்ஸாம்பிள் வந்து என்ன நம்ம பார்த்தோம்னா, tata கம்பெனியில வந்து இந்த உயர்மட்ட அதிகாரிகள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா லஞ்ச் டைம்ல வந்து ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிடுவாங்க. அப்படி அதுல ஒருத்தர் மட்டும் வந்து லஞ்ச் டைம்ல வந்து அவங்க கூட சேர்ந்து சாப்பிடாம வெளியே போய் சாப்பிட்டுட்டு டெய்லி வரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா டிலேவா லேட்டா வருவாரு. இது வந்து வாராச்சு, வாரம் வந்து பாத்தீங்கன்னா மாத கணக்குல அனுச்சு. உயர் மற்ற அதிகாரிகள்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, என்ன இவரு மட்டும் வந்து லஞ்ச் டைம்ல வந்து வெளியே போயிட்டு வராரு, லேட்டா வராரு அப்படின்ட்டு வந்து காசிப்பு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் வந்து அந்த வெளியே போறவர் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவருக்கு தெரியாம வந்து கூட ஒர்க் பண்ற மற்ற ஸ்டாஃப்ஸும் வந்து அவங்கள வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இந்த வெளியே போனவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய காரை எடுத்துக்கிட்டு ஹைவேஸ்ல வந்து லாரிகள் வந்து எங்க அதிகமா இருக்கு அப்படின்னு வந்து பார்த்து அவருடைய காரை கொண்டு போய் நிறுத்திட்டு அந்த லாரி டிரைவிங்களோட வந்து பாத்தீங்கன்னா இவரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இந்த tata கம்பெனில இருந்து வெளியே வர இந்த லாரில இருந்து என்ன மாதிரி பிரச்சனைகள் வருது, அந்த பிரச்சனைகள் வந்து எந்த மாதிரிலாம் நம்ம சரி பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து அந்த லாரி டிரைவிங்கிட்டே வந்து ஒரு சொல்யூஷன் கேட்டு அந்த சொல்யூஷனை வந்து ஒரு டாக்குமெண்டா ரெடி பண்ணி இவரு வந்து பாத்தீங்கன்னா இந்த tata கம்பெனியில இருக்க ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் செக்ஷன் வந்து கொடுத்து இந்த tata கம்பெனில இருந்து என்ன மாதிரி ப்ராப்ளம்லாம் வருது அப்படின்ட்டு எல்லாமே அவர் வந்து அந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா இவரை வந்து ஃபாலோ பண்ணின மற்ற ஸ்டாப்ஸ் மூலியமா அப்ப வந்து 1991 வந்து tata கம்பெனியுடைய தலைவரா வந்து ரத்தன் டாடா வந்து பதவி ஏற்பு பண்றாரு. இந்த நியூஸ் தெரிஞ்சுக்கிட்ட ரத்தன் டாடா என்ன பண்றாருன்னா 1994 வந்து tata கம்பெனி வந்து ஒரு காரை வந்து லான்ச் பண்றாங்க. அந்த காருடைய நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா somo car அப்படின்னு வந்து லான்ச் பண்றாங்க. அது என்ன சுமோன்னு நினைக்கிறீங்களா?
இந்த tata கம்பெனிக்காக வந்து இந்த அளவுக்கு வந்து கடின உழைப்பும் ஹார்ட் ஒர்க்கும் ஒரு விழிப்புணர்வோட வந்து ஒர்க் பண்ணன சுமந்த் முல்கர் அப்படிங்கிறவுடைய பேர் தான் வந்து ரத்தன் டாடா வந்து அந்த somo அப்படிங்கிற காருக்கு வந்து பேர் வச்சு அந்த ஸ்டாஃப்ஸுடைய கடின உழைப்பு அர்ப்பணிப்புக்கு வந்து தன்னுடைய பாராட்டை வந்து தெரிவிச்சுக்கும் விதல வந்து ரத்தன் டாடா வந்து செயல்படுத்தியிருக்காரு. இதனாலதான் வந்து இந்த tata கம்பெனி வந்து உலகம் முழுவதும் வந்து பரவி இருக்கு அப்படின்ட்டு வந்து என்னுடைய கருத்தை வந்து நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன். இந்த வீடியோ தொகுப்பு வந்து எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்குறேன். Thank you so much friends.